சாமி அவர்களும் சண்முகம் அவர்களும் அவ்வளவுதானா?
ஆ ஆ ஆமா, அவ்வளோ.
அவ்வளவுதான். பழனி, வேலுசாமி, சண்முகம் அவர்கள் மூன்று பேருமே சேர்ந்து இதோ இந்த அம்பிகை ஜக்காதேவிக்காக ஐம்பது ரூபாய் காணிக்கை செலுத்தியுள்ளார்கள்.
வேலுசாமி சண்முகம். ஆ ஆ ஆ
குடும்பமாகப்பட்டது நோயற்ற வாழ்வோ குறைவற்ற செல்வம் பெற்று சமயபுரத்து மேல்மாரியம்மன் மேல்மலையூர் அங்காள பரமேஸ்வரர் கிருபையாலும் சமயபுரத்து அம்மனுடைய கிருபையாலும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ ஆ யாரும் செல்வாக்கோடு வாழ வேண்டும்.
அதனால
அந்த வரமானது பலிக்காது, இதோ சக்தியானது இருக்காது.
ஆ ஆ
அதனாலே இதோ சக்தியாகப்பட்டவள் மலையாள பகவதியாக பொண்டு மலையாளத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ
அங்கு சென்று அந்த சக்தி, அதாவது வரத்திற்கு சக்தியை பெற்றுக்கொள் என்று சொன்னார்.
அப்படியா?
அதற்காகத்தான் இங்கு ஓடோடி வந்து தவமாய் தவம் இருக்கிறேன் சார்.
அப்படி என்றால் உனக்கு சாகாத வரம் வேண்டும், அதற்கான சக்தியும் வேண்டும்.
ஆமா. ம் ஆ
மகனே, இந்த உலகத்திலே பிறப்பு என்று ஒன்று இருந்தால் அதற்கு இறப்பு என்பது உறுதி.
ஆ ஆ
இந்த உலகத்திலே அதாவது வந்து ஒரு ஜீவன் பிறந்து விட்டாலே அது ஒரு நாள் நிச்சயமா அழியக்கூடியதுதான்.
ஆமா. ஓ,
அதனால சாகாத வரத்தையெல்லாம் தர முடியாது. வேற வரம் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கோ.
வேற வரமா? வேற வரம் எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்
எனக்கு சாகாத வரம் கொடுத்தால் கொடு, இல்லை என்றால் உன் கண் முன்னே உன்னுடைய இடத்துல இப்போதே நான் மாண்டு மடிந்து விடுவேன்.
கொடு. ஐயோ ஐயோ, பொறுமை பொறுமை படிச்சுடா. இது என்னப்பா அநியாயமா இருக்குது? ஜக்கா தேவியாக அமர்ந்திருக்கும் பொழுது உன்னுடைய வாசலே நான் வெட்டி என்னுடைய உயிரை பலி கொடுத்துருவேன்னு சொல்றியா?
ஆமா, நரபலி கொடுக்கிறேன் என்றால் அதுவும் வேண்டாங்கிற, எருமைகடா கொடுக்குறங்கிற அது வேண்டாங்கிற, ஆட்டுக்கடா கொடுக்குறேங்க அது வேண்டாங்கிற, உனக்கு என்னதான் வேணும்?
சரி, அப்படி என்றால் ஆ ஆ ஆ சரி, அப்படி என்றால் அந்த சாகாத வரத்தை நான் தர வேண்டும் என்றால் எனக்கு மனித நரபலி வேண்டும்.
ஆ ஆ மனித நரபலி தானே எங்களுடைய நாட்டிலே பாடும் பரதேசி எப்படி பைத்தியம் பிடித்தவர்கள் இப்படியாப்பட்ட நிறைய பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
அத்தனை பேரில் யாராவது ஒருவரை கொண்டு வந்து உனக்கு நரபலி கொடுக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ம்
அதாவது வந்து இரண்டு நான் விஷயம் இருக்கிறது.
எப்படி?
அதாவது நான் கேட்கின்ற வரம் எப்படி, நீ கேட்கின்ற வரத்திற்கு தகுந்தாறு போல் சாகாத வரத்தை இது வரைக்கும் நான் யாருமே தந்ததே கிடையாது.
சரி.
அப்படியேப்பட்ட அரும்பெரும் வரத்தை தர வேண்டும் என்றால் எனக்கு அந்த மனித நரபலி கேட்டேன்ல, மனித நரபலின்னு கூன் குருடு பேடி சப்பானி என்று சொல்லக்கூடிய ஏதோ ஒரு குறையுள்ள மனுஷனை கொண்டு வந்து பலி கொடுத்தா நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஆமா ஆமா.
ஆடு மாடு கோழி பன்றிகளை எல்லாம் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ கோடி எனக்கு பலி கொடுக்குறாங்க, அதெல்லாம் எனக்கு சாதாரணம்.
பக்தர்கள் இருக்கிறாங்க.
எனக்கு மனித நரபலினா எப்படி தெரியுமா?
எப்படி?
அதாவது நல்லா கேட்டுக்கோ, உடல் ஒன்றாக இருக்க வேண்டும்,
உடல் ஒன்றாக இருக்க வேண்டும்,
ஆனால் உயிர் இரண்டாக இருக்க வேண்டும்.
என்ன ஒரு ஆச்சரியம்!
ஆமா.
விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது.
ம்
உடல் ஒன்றாக இருக்க வேண்டும், உயிரானது இரண்டாக இருக்க வேண்டும் என்று சொன்ன உடனே, அம்மா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு, அதாவது எனக்கு என் மதிக்கு எட்டவில்லை.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால விளக்கமாக சொன்னால் நான் அதை கொண்டு உங்களுக்கு நரபலி தருகிறேன்.
அதற்கு இன்னொரு வசனம் இருக்கிறது, அதுன்னு சொல்றேன்.
எப்படி?
வாடாத பயிர் என்று சொல்லுவார்கள், வருத்தமில்லாத பாரமும் என்று சொல்லுவார்கள்.
அம்மா அம்மா தாயே, எனக்கு தாயாக இருக்கிறாய்.
ம் ஓய் ஆ
எந்தவன் என்னுடைய அறிவுக்கு எட்டிய பிறகு நான் பார்த்தால் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
ஆ ஆ ஆ
இரண்டு பிரகாரம் கேட்டிருக்கிறீர்கள்.
ஆ
இதோ வாடாத பயிர், வருத்தமில்லாத பாரம்.
பாரம், உடல்.
ஆ, உடல் ஒன்றாக இருக்க வேண்டும், உயிர் ரெண்டாக இருக்க வேண்டும்.
ஆமா, அதுக்கு விளக்கம் உனக்கு எதுவும் தெரியலையா?
அம்மா தெரியலம்மா, சொன்னாதானே.
இப்படியா இப்படியாப்பட்ட பொருளை கொண்டு வந்து எனக்கு பலி கொடுத்தேன்னா உனக்கு அந்த சாகாத வரத்தை நான் தர்றேன்.
ஆ, அப்படியா?
ஆமா.
அப்படி என்றால் அந்த சாகாத வரம் வேணுமென்றால் நீங்கள் எதை கேட்டால் தருவீங்க.
ஆ ஆ
இதுக்கு என்ன விளக்கம்?
அப்படியா?
ம்
அதாவது மகனே பலிசூரா, உடல் ஒன்று உயிர் இரண்டு என்றால் அதாவது ஒரு நிறை மாத கர்ப்பிணி.
அம்மா, ஆ, ஓ தாயே, தாயல்லவா, உலகக்கெல்லாம் உலகத்திற்கெல்லாம் ஒரே தாயல்லவா, உன்னிடத்திலா சொல்லித்தர வேண்டும்.
ம் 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 ஏனென்றால் நிறை நிறைமாத கர்ப்பிணி என்பது நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பாள்.
உடல் ஒன்று, உயிர் ஆ, ஆமா,
ஆனால் பார்ப்பதற்கு உடல் ஒன்றுதான் இருக்கும்.
உடல் ஒன்றுதான்.
ஆனால் அந்த பெண்ணுடைய உயிர் ஒன்று, அந்த பெண்ணினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய உயிர் இன்னொன்று.
ஆ, ஆ, இன்னொன்று.
ஆக இரண்டு உயிர் வந்து விடுகிறதா?
ஆமாம், ஆ, ஆமா, ஆ,
உடல் ஒன்னா இருக்கும், உயிர் ரெண்டா இருக்கும். அப்படியாப்பட்ட நிறைமாத கர்ப்பிணி. இன்னொன்னு வாடாத பயிர் வருத்தமில்லாத பாரம்.
பாரம்.
பாரம் என்றால் அதாவது ஒரு பெண்ணினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையாகப்பட்டது ஒரு பயிரை போல.
ஆ, ஆ, ஆமா, வாடாது.
அந்த பயிர் எப்பயாவது வாடுமா? அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆமா, வாடாத பயிர்.
அது வாடாத பயிர். வருத்தம் இல்லாத பாரம்னா எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒரு கர்ப்பிணி பெண்ணை தன்னுடைய குழந்தைய வந்து பாரமா நினைக்கவே மாட்டாங்க.
ஆ, சரி. ஓ,
பத்து மாசம் சுமக்கிறாங்க. ஒண்ணு இல்ல, ஒரு ஆம்பளைய ஒரு மடியில ஒரு செங்கல்ல வயிற்றுல கட்டி வச்சு ஒரு ஊரை ஒரு தடவை சுத்துவாங்க சொல்லு, ஐயோ அப்பான்றுவாங்க.
ஆ, ஆ, ஆமா, முடியவே முடியாது.
முடியாது. ஆனா பொம்பளைங்க அப்படி கிடையாது.
ஆ, ஆமா,
பத்து மாதம் தன் அங்கத்திலே ஒரு அங்கமாக பெற்ற குழந்தைய ஒரு நிமிஷமாவது நினைக்க மாட்டாங்க, இது பெரிய பாரமா இருக்குது.
ஆ, பாரம்னு நினைக்க மாட்டாங்க.
ஆமா, அதனால வாடாத பயிறு வருத்தம் இல்லாத பாரம்னா நிறமான கர்ப்ப கர்ப்பிணி தான்.
அதனால ஆ, ஆ, கர்ப்பிணி.
அதனால அப்படியேப்பட்ட இந்த நிறைமாத கர்ப்பிணியை கொண்டு வந்து எனக்கு பலி கொடுத்தேன்னா உனக்கு அந்த சாகாத வரத்தை நான் தர்றேன்.
ஆ, ஆ, அப்படியா? போய் வருகிறேன்.
நேரு அது ஆ தெரியாதுன்னா நாச்சியா
இப்பொழுதே கொண்டு வந்து. அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு ஒரு சந்தேகம்.
எப்படி
ஏன்னா நாடு நகரம் அங்கும் இங்குமாக தேடினாலும் இப்படியாப்பட்ட எந்த ஒரு பெண்ணும் யாராவது ஒத்துக்குவாங்களா?
யாருங்க ஒத்துக்குவா? ஆ ஓ, ஏன் பொண்டாட்டி மோசமா இல்லைங்க.
ஏப்பா, உன் பொண்டாட்டி மாசமா இருக்குதா? மோசமா
ஏப்பா என்னப்பா இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மறுபடியும் இங்க தடுமாறி கொண்டிருக்கிறாய்.
அம்மா, இந்த உலகத்தில் எங்கெங்கு போனாலும் சரி, எப்படியாப்பட்ட கர்ப்பிணியாகப்பட்டவள் நிறைமாத கர்ப்பிணியை யாருமே நரபலிக்கு கொடுக்கவே மாட்டாங்க.
ஓ, அதனால
அதனால இந்த வரத்தை எனக்கு வேண்டும். ஏதாவது இதுக்கு வேறு வழி என்றால் சொல்லுங்கள். மாற்று வழி
வழி வழி ஒன்று இருக்கிறது. ஆனா அதை சொன்னா நீ செய்வேன்னு சந்தேகமா இருக்குது.
அம்மா, எதை சொன்னாலும் சரி அதை செய்ய வேண்டும். என் உயிரானது போகாமல் இருக்க வேண்டும். அதற்காக நான் எதை வேணாலும் செய்வேன்.
ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களாமா, வெண்ணைய கையில வச்சுக்கிட்டு நெய்யோ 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 நெய்யின்னு ஊரெல்லாம் ஒருத்தர் தொலைவுனானாமா.
எப்படி? அம்மா, மீண்டும் என்னிடத்தில் விடுகதையா?
ஆமா,
சுத்தி வளைத்து என்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறாயே.
ஆ
எண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு ஊரெல்லாம் அலைஞ்சன அலைஞ்சனாங்க, என்னம்மா சொல்ற?
ஆ ஏப்பா, யாரோ ஒரு நிறைமாத கர்ப்பிணியை கொண்டு வந்து எனக்கு பலி கொடுக்கறத விட உன் பொண்டாட்டி இருக்கல பத்மாவதி,
ஆமா,
உன் பொண்டாட்டி நிறமாத கர்ப்பிணி தானே, உன் பொண்டாட்டியே கொண்டு வந்து எனக்கு பலி கொடுத்துரு, உனக்கு அந்த வரத்தை நான் தந்துடுறேன்.
ஆமாம். ஆஹா, அம்மா அம்மா, என் அறிவு கண்ணை நாணக்கண்ணை திறந்து விட்டாயே.
ம்
நான் இங்கு வரும் பொழுது சிவனை கோரி தவமாய் தவம் செய்யலாம் என்று வரும் பொழுது என் மனைவியோ மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தார்.
ம் இருந்தா ஆ
இப்பொழுது சரியாக ஏழு மாதம் முடிந்தது. மூன்றும் ஏழும் நிறை மாதம் பத்து மாத <laughs> நிறை மாத கர்ப்பிணி. அம்மா, அவ்வளவுதானே ஆசை.
ம் கொண்டு வந்த பலி கூட உனக்கு வரத்தை கொடுத்து ஓ
இதோ இப்பொழுது போகிறேன், தயாராக போகிறேன்.
என் மன்னவரே, என் கணவராகப்பட்டவர் இன்னுமே வரவில்லையே. சாமி, என்ன வர காணலையே, என்ன செய்வேன்? என் கணவர் சென்று ஏழு மா ஏழு மாதம் ஆகிறது, இன்னுமே வரவில்லையே. என்ன மறந்துட்டாரா? என்னோட ஞாபகமே இல்லையா? அடியே தேவியே, சிவனுக்கு ஒரு தவத்திற்கு சென்று சிவனிடத்திலே வரத்தை பெற்று செல்கிறேன் என்பதற்காக போன மன்னவர் ஏழு மாதம் ஆகிறது. ஒருவேளை சிவனிடத்திலே வரத்தை பெறும் பொழுது என்ன மறந்துட்டாரா?
தெரியலையே.
என் ஞாபகமே இல்லாமல் போயிருக்குமா? என்ன தெரியலையே. என்ன என் புருஷனை காணமே.
கண்ணே கண்ணே, தேவி தேவி தேவி, வெற்றி நமக்கு வெற்றி.
ஆ, என்னங்க ஏங்க மனசுக்குள்ள நினைச்ச அப்படியே சிலையா வந்து நிக்கிறீங்களே.
ஆஹா தேவி, சந்தோஷமாக இருக்கிறேன், மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஆ ஆ சரி,
என் உயிரானது இனிமேல் வெடிக்கு போகவே போகாது, போகவே போகாது.
அப்படியா?
ஆமா.
நிஜமாகவா?
அவ்வளோதான் முடிஞ்சுது.
ஏய்
நீங்க போவாதுங்கிறேன், முடிஞ்சு போச்சுங்கிறேன்.
சாமி, சிவபெருமான் எம்பெருமானை தவம் செய்யும் பொழுது கடவுள் தோன்றினாரா?
எல்லா தெய்வங்களும் பார்த்தேன்.
சரி.
சிவனுடைய அம்சையாலே இன்றைய தினத்தில் என் உயிரானது போகாமல் இருக்க வேண்டும் என்றார்.
ஆ சரி.
இதோ அந்த மலையாள பகவதி ஜக்கமாவிடத்திலே சிவனார் கொடுத்த வரமானது பலிக்க வேண்டும் என்றால் ஜக்கமானிடத்திலே சக்தியானது இருக்கிறது, அதை பெற்றுக்கொள் என்று சொன்னார். அதன் பிரகாரமாக ஜக்கமானிடத்திலே சென்றேன். அவரும் வரத்தை தருவதாக சொல்லிவிட்டார். அந்த வரமானது எனக்கு வேண்டும், அந்த வரமானது எனக்கு பலிக்க வேண்டும். அந்த ஜக்கம்மா எனக்கு வரம் கொடுத்தா அது பலிக்கணும்னா தேவி எல்லாம் உன்னுடைய கையிலே தான் இருக்கிறது.
என்றால்
நீ மனது வைத்தால் நிச்சயமாக நடக்கும்.
சாமி, கட்டிய கணவனாக தாங்கள் இருக்கும் பொழுது உங்களோட மனைவியாகப்பட்டவர் பத்மாவதி என் உயிரை கூட கொடுக்கறேங்க.
என் மனைவி.
ஏனென்றால் இந்த தாலி பாக்கியம் நீங்க தான் கொடுத்தீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது என் கழுத்துல மட்டும் தாலி கட்டாம இருந்தா நான் வாழா வெட்டியே வாழ்ந்திருப்பேன்.
அடாடாடாடா. ஆமா, உனக்கு இப்படியாப்பட்ட ஒரு வாழ்வை தந்த நான் எனக்காக உன் உயிரையே கொடுப்பேன்.
அதனாலே ஆமா ஆமா ஆமா.
அதுதானே, அதுதாண்டி எனக்கு வேணும், அதேதான் எனக்கு வேணும்.
என்னங்க தமாசா பேசுறீங்களே, அதுதான் உங்களுக்கு வேணும்னா என்ன உயிர் வேணுமா?
பத்தினி அல்லவா? ஆடி வாழுமாடியே காளி கோயில் அடியா தேவையாலே தேவையாலே பத்மாவதி போகலாம்
எடுத்துக்காங்க. எங்கங்க
காளி கோயிலுக்கு. உன்னை நரபலி தரப்போறேன் தேவியே பத்மாவதி.
நிஜமா சொல்றீங்களா?
உண்மைதான்.
காளி கோவிலுக்கு பலியிடுறீங்களா?
மறுபடி தேவியாலே அடி உந்தனே எந்த பின்னே போகலாம்.
என்னங்க என்னங்க என்னங்க
என்னடி என்ன?
கட்டிய கணவனுக்காக உயிரையே கொடுக்கறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமா
அதுதாண்டி வேணும்னு சொன்னீங்க.
ஆமா.
நான் ஏதோ விளையாட்டா சொல்றீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
உடனடியாக காளி கோவிலுக்கு வாடி போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆ
நிஜமா தான் சொல்றீங்களா?
ஏண்டி, நான் கேட்ட உடனே உனக்கு சாகாத வரம் வேணும்னா என் உயிரே கொடுக்கிற சாமின்னு உன்னுடைய வாயிலிருந்து தானே வந்தது.
ஆமா.
ஆமா
நான் ஏதாவது சொன்னனா?
ஆஹா.
நான் கேட்டனா?
இல்ல இல்ல.
அவளுடைய வாயில இருந்து தான் அந்த வார்த்தை வந்தது.
ஆ
நான் சாகாத வரம், நான் சாகாமல் இருக்க வேண்டும், சாகாத வரத்தை வாங்க வேண்டும் என்றால் அந்த ஜக்கம்மாள் நிறைமாத கர்ப்பிணியை கொண்டு வந்து எனக்கு பலி கொடை என்று சொல்லிவிட்டார்.
சாமி, ஒரு கூட்டிலே வாழக்கூடிய ஜோடி பறவை போல இத்தனை ஆண்டு காலமாக உங்கள் தந்தையார் தாயார் மடிந்தாலும் பரவாயில்ல,
ஆ
பரவாயில்ல.
நீங்க என்ன வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் எனக்கு அது பங்கு இல்லையா? அதற்காகத்தான் உயிரையே தரேன்னு சொன்னேன். அதுக்கோசரம் நிறைமாத கர்ப்பிணி என்று பாராமல் என்னை வெட்டலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாடி, நான் உயிர் வாழ்வதற்காக எத்தனை பேரை வேணாலும் கொல்லுவேன், எத்தனை எல்லாமே செய்வேன். அதனால நீ போனா என்ன, நான் இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்குவேன். என் உசுறு இருந்தா தானே இன்னொரு பொண்டாட்டி கட்ட முடியும்.
ஆமா சரி.
என் உயிரானது இருக்க வேண்டும் அல்லவா?
ஆ
அதனாலே இந்த யுகத்திலே இந்த ஜகத்திலே என்னை வெல்வதற்கு யாரும் இல்லாதபடிக்கு இந்த உயிரேழு பதினான்கு லோகத்திலும் சாகாத வரம் பெற்று இந்த உலகத்தையே ஆள போறேன் நான்.
ஐயோ நாதா, எது மறியே நானே தூது மறியே, ஐயோ தூது மறியே, ஒன்று மறியா நானே பவி அல்லவா?
வருகிறாயா இல்லையா? என்னடி வீண் வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறாய் என்னிடத்திலே?
சொல்லக்கூடிய வார்த்தை இப்படிப்பட்ட சூழ்ச்சியான வார்த்தையா நீங்க கேட்டீங்க. எது மறியே நானே தூது மறியே, மன்னா தூது மறியே, ஒன்று மறியா நானே பவி அல்லவா? எங்க சூதுவாது அறியாத தங்கள் மனைவியாகிய இந்த பத்மாவதி நரபலி கொடுக்க போறீங்களா?
அழியே பத்மா, உண்மைதான்.
அடியே, ஆமா, ஆமா, ஆ ஆ
நாட்டை ஆள வேண்டும், நகரத்தை ஆள வேண்டும், நல்லாட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக கட்டிய மனைவியே கொன்றாலும் பரவாயில்ல நினைக்கிறீங்க.
பரவாயில்ல.
இருந்தாலும் இதோ நீங்க சொன்னா நான் தலை குனிச்சு நிற்பேன்.
ஆ ஆ நிப்ப.
ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள்,
ஆ என்ன?
ஒன்றே அறையாத ஒரு சிசுவாகிய சின்னம் சிறு குழந்தை, உங்கள் வாரிசு என் வயிற்றில் வளர்ந்து கொண்டு வருகிறது.
ஆ ஆ குழந்தையானது என் வாரிசு. ஓ,
இன்னைக்கோ நாளைக்கோ குழந்தை பிறந்தாலும் பிறந்துரும்.
ஆ பிறக்கலாம்.
அதனாலே ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் தள்ளி போனா போதும்.
ஆ ஆ ஓ
குழந்தை பிறந்தவருக்கு அந்த குழந்தை எடுத்து கையில கொடுத்துட்டு அப்புறம் வேணா வெட்டுங்க, மனசார ஏத்துக்க.
ஆ எதுக்கு? ஓடி பாடி பைத்தியக்காரி. ஏண்டி, உன்னை போல் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து என்னுடைய குலம் தலைப்பதற்காக நான் இன்னும் ஏழு ஏன் பத்து பதினாறு குழந்தை கூட நான் பெத்துக்குவேன்.
சரி, ஆ சரி, ஆ
என்கிட்ட தம்பு இருக்குது, தைரியம் இருக்குது. அதனால இதோ இன்றைய தினத்தை முடிவெடுத்து விட்டேன். தாய் என்று தந்தை என்று பாராள்விடுக்கு நான் பிழைப்பதற்காக என்னை பத்து மாதம் சுமந்த பெற்றெடுத்த தாய் தந்தையே கொன்று விட்டேன். நீ ஏமாத்திரமடி வருகிறாயா இல்லையா?
ஆமாம். அதனாலே முடியாது சாமி, என்னை முடியாது, என்னை விட்டு விடு.
முடியாதா? ஐ, வருகிறாய் இல்லையா?
ஐயோ ஐயோ
ஓ ஓ ஐ ஐ ஐ
ஐயோ ஐயோ வேண்டாம், என்னை விட்டுருங்க.
ஐ எங்கே ஓடுகிறாய்?
என் கணவர் வெட்டுகிறாரே, நான் என்ன செய்வேன்?
ஐ
ஐயோ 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 அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஐ அழைக்கிறாரே. ஐ நான் இப்ப வெட்டுகிறேன். ஐயோ பத்மா, ஐயோ தெய்வமே தெய்வமே, கட்டிய மனைவி என்று பாராள்வடிக்கு வயிற்றில் இருக்கும் என் சிசுவானது என் பிள்ளையை சேர்த்து நான் உயிர் வாழ்வதற்காக ஐயோ இந்த காளியம்மனுக்கு ரணபத்ர காளிக்கு சக்கமாவிற்கு நரபலி கொடுத்து விட்டேனே. ஐயோ நான் எதற்காக அழ வேண்டும்? என்னுடைய உயிரானது இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் அழமாட்டேன். இதோ ஜக்கம்மா சொன்னதை போல என் மனைவியை நிறமாத கர்ப்பிணியை இதோ கொன்று விட்டேன், நரபலி கொடுத்து விட்டேன். இனிமேல் வடிக்கு இந்த உலகத்திலே என்னை கொல்வதற்கு யாருமே இல்லை. சாகாத வரத்தை வாங்கிவிட்டேன். இதோ போய் வருகிறேன்.